எல்லாருக்கும் வணக்கம் மறுபடியும் கதை நாயகனா என்னைய வெற்றி பெற வச்சிருக்காங்க இயக்குனர் கிரே செந்தில்குமார் உங்க மூலமா இந்த நேரத்துல நான் பெரிய நன்றி சொல்லுவேன் ஒரு நடிகனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்புக்கு கிடைச்ச வாய்ப்பு அடுத்தடுத்து தக்க வச்சுக்க சில வாய்ப்புகள் அமையிறது அது இறைவனோட ஆசீர்வாதம்னு சொல்லுவாங்க எனக்கு மறுபடியும் ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஆரம்பத்திலிருந்து உழைப்பு கடைசியாக வந்து உங்களுக்கிட்ட ஒரு ஷோ பார்த்துட்டு நீங்கள் அவ்வளவு உள்ள வந்து நீங்கள் அந்த படத்தை அவ்வளவு சிலாயிச்சு பேசுவீங்க இன்டர்வோ கிளாக்ல நிறைய பேர் நான் எதிர்பார்க்காத போனேன் எனக்கு அவ்வளோ ஃபோனு வந்துச்சு அவ்வளோ போன் அவங்க பேசுறப்ப எனக்கு ரொம்ப சிரித்து ஒரு மாதிரியா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் செகண்டாக பார்த்துட்டு சொல்லணும்னு சொன்னாங்க செகண்டாக பார்த்துட்டு எல்லாரும் அதை விட எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துடுங்க இந்த படத்தை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பா அந்த தடங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன் மேலும் இதை மக்கள்கிட்ட உங்களுக்கு சொல்ல தேவையில்லை வெற்றி படத்தை எப்படிக்குள்ளே சேர்க்கணுமா நீங்க சேர்த்து நினைக்கிறேன் ஸ்டீம் சார்பாகவும் இயக்குனர் சார்பாகவும் தயாரிப்பாளர் சார்பாகவும் கேமராமன் சார்பாகவும் சார்பாகவும்

எல்லாமே இந்து ஒரு சாமியாரம் வச்சுட்டு பர்வீன்ற கேரக்டர் எதுக்காக உள்ள எடுத்துட்டோம் நீங்க இஸ்லாமிய சமுதாயத்தை ஆனா ஒரு படம் நல்லா இஸ்லாமியா முஸ்லீம் கேரக்டரா வரும்

அதை கடைசியில கா இது செங்கல் சொல்லி காண அந்த பர்வீனியும் அந்த மாதிரி சீனு வைங்கிறதா கேட்டாரு ஏன்னா வேலன்ட்ரியா அந்த சீனு இந்த மாதிரியே காமெடி தான் அதாவது காமெடி தான் அவங்களை தூக்கி குளத்துல இருந்து தூக்கிட்டு வர்றப்போல்லாம் போலீஸ்காரங்க மட்டும் இல்ல நமக்கே ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு

சோசியல் மீடியாவில் ஏகப்பட்ட வந்து இந்த மெசேஜ் வந்து போயிட்டே இருந்தது அந்த நியூஸ் உங்களுக்கு தெரிஞ்சுதான் இந்த கதைன்னா அப்படின்னு தெரிஞ்சுதான் நீங்க பண்ணீங்களா இல்ல அந்த கதை இது இல்லையா அது வேற கதையா உங்களுக்கு அந்த கதை பத்தி ஏதாவது தெரியுமா ஒரு பேன்பேடு தான் பேன் பேர்டு போஸ்டர் தான் அதுவும் வெற்றி சார் அது இல்லன்றத முன்னாடியே சொல்லிட்டாரு இந்த தலைப்பு நாங்க இந்த கோயில் சுத்திய கதைன்றதுனால ஒரு தலைப்பு தேர்ந்தெடுக்கும் போது திருடன்ற தலைப்பு எங்களுக்கு பிடிச்சிருந்தது அது இருக்காதவன்னு நினைச்சு நாங்க எதுல கேட்டோம் ஜெனரல்லா தலைப்பு வைக்கும்போது நம்ம போய் கேக்கணும் அப்ப கேட்கும்போது அது அவைலபிளா இருந்துச்சு அதனால அந்த தலைப்பை பயன்படுத்தலாம் இப்ப பெயரன் லவார்ட்ல வந்து ஒரு சிறந்த நடிகர்னு சொல்லியிருக்காங்க

கதை தேவை <laughs> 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 हेलो गाइस और इट्स अ गुड थैंक यू सो मच गाइस